உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 6ஆம் ஞாயிறு முதல் வாசகம் இறைவாக்கினர் எரேமியா இயல் 17 இறைவாக்கியங்கள் 5 முதல் 8 முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம் முன் படர வைக்கிறது. முதல் கருத்தாக மனிதனை நம்பாதே, இரண்டாவது கருத்தாக இறைவனில் நம்பிக்கை. இஸ்ரேல் மக்கள் தம் உடன்படிக்கை கடவுளை மறக்கவும் மறுக்கவும் தொடங்கிய பொழுது எரேமியா தோன்றி அவர்களை எச்சரிக்கின்றார். இவர்கள் தம் படைப்பலத்திலும் வேற்று அரசருடன் தாம் செய்த உடன்படிக்கையிலும் நம்பிக்கை கொண்டனர். இதை விடுத்து இறைவனில் நம்பிக்கை கொள்ளும்படி தூண்டுகிறார். 1. மனிதனை நம்பாதே. இவ்வுலகம் அதில் வாழும் அனைத்தும் நிலையற்றவை. மனிதன் மாறுபவன், மறைபவன், நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல் அறிவாமை கடை. குறள் 331. எனவே தான் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. குறள் 350 என்கிறார் வள்ளுவர். நம்பிக்கையில்தான் சமுதாயம் இயங்குகிறது. ஓட்டுநரை நம்பியே நாம் வண்டியில் பயணம் செய்கிறோம். சமையல்காரனை நம்பியே நாம் உணவகம் செல்கிறோம். எனவே மனிதனை நம்புவது தவறில்லை. ஆனால் இஸ்ரேல் இனம் தாம் இறைவனுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை நிராகரித்து வேற்று கடவுள்களை ஏற்றது, வேற்று அரசருடன் கூட்டு சேர்ந்தது. இத்தகையவன் தன் இதயத்தை ஆண்டவரிடமிருந்து அகற்றுகிறான். அவன் பாலை நிலத்து பூண்டுக்கு சமம். 6. ஆண்டவர் என்றென்றும் சொல் தவறாதவர். திருப்பாடல் 145. மனிதன் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். திருப்பாடல் 118:8. இறைவனே இஸ்ரேல் இனத்தை நடத்தி வந்தார். போரிட ஆணையிட்டதும் அதில் வெற்றி தந்ததும் அவரே. எனினும் அவர்கள் அவரது விருப்பத்திற்கு மாறாக சென்ற பொழுது தோல்வியையே தழுவினர். எசாயா 30:2. இறைவனை விட மனிதனில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேனா? 2. இறைவனில் நம்பிக்கை.
ஆண்டவர் என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே. என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். திருப்பாடல் 18:2. இறைவனில் நம்பிக்கை வைக்காதவன் வறண்டு போன பாலை நிலத்து பூண்டு என்றால், இறைவனை நம்பி சரண் அடைபவன் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவான். அது என்றும் ஈரத்தில் வேரூன்றி நிற்கும். கோடை காலத்தில் அதற்கு அச்சமில்லை. அது ஒரு காலம் கனி கொடாதிருக்காது. 8. அனைத்து பொருட்களும் மனித மேம்பாட்டிற்காகவே படைக்கப்பட்டுள்ளன. பொருளை தேடி வருவாயை பெருக்கி குடும்பத்தை பேணுவது குடும்ப தலைவனின் கடமை. ஆனால் இவ்வுலகம் பொருட்களையே தம் குறிக்கோளாய் கொண்டு அவற்றை கடவுளாக வழிபடுபவன் பாலைவன பூண்டிற்கு சமம். அனைத்து பொருட்களும் ஆண்டவனின் அருட்கொடை. எனவே தம்மிடம் எஞ்சியுள்ளதை இல்லாதவருடன் பகிர்ந்து கொள்பவர்கள் இறையருள் பெறுவர். வறியவனின் கடும்பசி தீர்த்தலே ஒருவன் தன் வானுலக வாழ்விற்கு சேர்த்து வைக்கும் சேம நிதியாகும். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. குறள் 226. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற தத்துவமே இங்கு வேத வாக்காக ஒலிக்கிறது. ஆபிரகாம் இறைவனை நம்பி தன் சொந்த நாட்டை விட்டு இறைவனை பின்தொடர்ந்தார், வெற்றி கண்டார். மோசே செங்கடலை கடந்து நம்பிக்கைக்கு சான்று பகர்கிறது. என்னையும் இவ்வரிசையில் வைத்து எண்ண முடியுமா? இரண்டாம் வாசகம் 1 கொரிந்தியர் 15:12, 16 முதல் 20 வரை. இப்பகுதி நம்முடைய பார்வைக்கு 3 பகுதிகளை வைக்கிறது. பொய்மையை விட உண்மையே சக்தி வாய்மிக்கது. 2, நன்மை தீமையை வென்றது. 3, அன்பு பகைமையை ஆட்கொண்டது. இயேசுவின் உயிர்ப்பு நம் நம்பிக்கையின் ஆணிவேரும் அச்சாணியுமாக விளங்குகிறது. உயிர்ப்பு வாழ்வில் நமக்குள்ள நம்பிக்கை இயேசுவின் உயிர்ப்பிலே ஊன்றி நிற்கிறது. இந்த நம்பிக்கை உண்மையில் 3 ஆழ்ந்த அர்த்தங்களை குறித்து தியானிப்போம். 1, பொய்மையை விட உண்மையே சக்தி மிக்கது. இயேசு இறைவனை பற்றியும் மனிதனை பற்றியும் உண்மையை எடுத்துரைத்தார். ஆனால் அவரின் எதிரிகளால் அதை ஏற்க முடியவில்லை. உண்மையாகிய அவரையே சாகடிக்க விரும்பினர். அவரை கல்லறையில் புதைத்தனர். இயேசுவே கூறினார், கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். யோவான் 8:40. ஆனால் இயேசு உண்மைக்கு சாட்சியம் கூறுகிறார், உண்மையை எடுத்துரைப்பது என் பணி, இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர். யோவான் 18:37. உலகை வென்றுவிட்டேன் என்று கூறிய இயேசு தன் உண்மை சாட்சியத்தை உலகம் இரட்டடிக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்தினார். ஒளி இருளில் ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. யோவான் 1:5. கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்வோரும் இயேசுவின் உண்மையில் விடுதலை காண்கின்றனர். உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். யோவான் 8:27. நன்மை தீமையை வென்றது. இயேசுவின் உயிர்ப்பிலே அவர் லட்சிய கனவு விடுகின்றது. சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து வந்த இயேசுவின் வாழ்வு முடியவில்லை. மாறாக அவர் ஆற்றிய நன்மைகளுக்கு தந்தை அளித்த முத்திரையாக உயிர்ப்பு ஒளிர்கிறது. நன்மையான செயல்களை தீய சக்திகள் விழுங்கிவிட முடியாது, அழித்து விட முடியாது என்பதற்கு உயிர்ப்பு ஒரு சான்று. எனவே தான் பவுலடியார் கூறுகிறார், தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள். ரோமையர் 12:21. கடவுளிடமிருந்து பிறக்கும் அனைத்தும் உலகை வெல்லும். உலகை வெல்லுவது நம் நம்பிக்கையே. 1 யோவான் 5:4. நன்மையை நாடுவோர் இன்னல்களுக்கு இரையானதும் இறுதியில் வெற்றி பெறுவர் என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டுள்ளேனா? 3. அன்பு பகைமையை ஆட்கொண்டது. இயேசுவின் பகைவர் அவரை சாவுக்கு உட்படுத்தினர். ஆனால் அவர் தன் விரோதிகளை மன்னிக்கும் அன்பால் பகைமையையும் தோற்கடித்தார். தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் செய்வது என்னதென்று அறியார்கள். உயிர்ப்பில் இயேசுவின் அன்பு வெற்றி கண்டது. அதே வெற்றியில் நாமும் பங்கு கொள்ள இயேசு அழைக்கிறார். உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். மத்தேயு 5:43 முதல் 45 முடிய. மூன்றாம் வாசகம் நற்செய்தியாளர் லூக்கா இயல் 6 இறை வாக்கியங்கள் 17, 20, 26. இந்த பகுதி இரண்டு கருத்துக்களை எடுத்துரைக்கிறது. ஒன்று, துன்புறுவோர் பேர் பெற்றோர். இரண்டு, திருப்தியாயிருப்பவருக்கு ஐயோ கேடு.
லூக்கா நற்செய்தியிலிருந்து இயேசுவின் மலைப்பொழிவு என்னும் தொகுப்பின் ஒரு பகுதி இன்றைய வாசகம். நல்லோருக்கு இயேசு கூறும் பேறுகளும் தீயோருக்கு அவர் கூறிய சாபங்களும் இன்றைய வாசக கருத்தாகும். 1. துன்புறுவோர் பேறு பெற்றோர். துன்பம் பல வடிவங்களில் நம்மை தீண்டலாம். ஏழ்மையால் வரும் துன்பம், பசியால் வரும் துன்பம், வேறு தொல்லைகளால் வரும் துன்பம், இயேசுவின் மதிப்பீடுகளை பின்பற்றுவதால் வரும் துன்பம், இவை என்ன பல துன்பத் துயரங்கள் நம்மை தாக்கும்போது நாம் கவலையுற வேண்டியது இல்லை, மனம் தளர வேண்டியது இல்லை. இயேசுவே துன்ப துயரம் பாடுகள் வழியே தன் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றினார். அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராய் இருந்தார். ஏசாயா 53:3. நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீய செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார், நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். ஏசாயா 53:4-5 முடிய. நமது ஏழ்மை, நமது பசி, நமது தொல்லைகள் அனைத்தும் பிறருடைய மீட்புக்கு உதவுவன. நமது காயங்களால் அவர்கள் குணமடைந்தார்கள் என்று பாவிகளை பார்த்து நாம் கூற கூடிய நிலையிலே துன்பங்களை ஏற்று வாழ வேண்டும். இது நமக்கும் மகிழ்வளிப்பது, பிறருக்கும் மீட்பளிக்க வல்லது. நாம் பேறு பெற்றவர்களாவோம், பிறரையும் பேறு பெற்றவர்களாக்குவோம். இவ்வாறு துன்பத் துயரங்களை ஏற்கும் போதெல்லாம் மணுமகன் பொருட்டு ஏற்போம், இயேசுவுக்காக ஏற்போம். அப்போது இவ்வுலகில் மட்டுமன்று விண்ணுலகிலும் நமக்கு கைமாறு மிகுதியாகும். 6:22, 23. 2. திருப்தியாய் இருப்பவர்களுக்கு ஐயோ கேடு. பணம், பொருட்கள், மண், பெண், பொன் மற்றும் புகழ் முதலியனவற்றை நாம் கொண்டிருக்கும் போது அவை நமக்கு மகிழ்ச்சி அளிப்பவையாய் தோன்றலாம். ஆயினும் அவை தரும் ஆறுதல், திருப்தி, மகிழ்ச்சி, புகழ் முதலியவற்றில் கடலில் கரைத்த காயமென மறைந்தொழியும். காயமே இது பொய்யடா, காற்றெடுத்த பையடா என்பது இவ்வுலக மகிழ்ச்சிகளை பொறுத்த மட்டில் மிக மிக உண்மையானது. தொட்டது விட்டது என்ற முறையிலே இவ்வுலக செல்வமெல்லாம் அழிந்துவிடும். என்றும் நிலைத்த செல்வமாய் நம்மோடு இருப்பது அன்பு ஒன்றே. எனவே நமது உடைமைகளை பகிர்ந்து கொள்வது திருத்தூதர் பணி 2:44, 45, 32-35.
நமது மகிழ்ச்சியில் பிறரையும் பங்கெடுக்க வைப்பது, நமது புகழ்ச்சியிலே ஏனையோரை இகழ்ந்து ஒதுக்காதிருப்பது, இவை என்ன அன்பு செயல்கள் வழி இறைவனின் ஆசியை பெறுவோம். இன்று நம் வாழ்வை கண்டு நீங்கள் பேறு பெற்றவர்கள் என்று இறைவன் கூறுவாரா? கூறக்கூடுமா? அல்லது உங்களுக்கு ஐயோ கேடு என்ற சொற்கள் தான் அவர் வாயிலிருந்து வருமா? எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகு இவ்வுலகில் சுகமில்லையே என்று நம்மால் பாடக்கூடுமா? ஆண்டவருக்காக ஆண்டவரிலே வாழ கற்றுக்கொள்வோம். பிறருக்காக பிறரோடு வாழ்வதில்தான் கிறிஸ்துவ வாழ்வின் அடிப்படை தத்துவம் அமைந்துள்ளது என உணர்ந்து நம் வாழ்வை அமைத்து கொள்ளும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுள் அரசு உங்களது. 6:20 என்ற சொற்கள் என்றும் நம் காதுகளில் ஒலிக்கும். நம்முடைய நெஞ்சகத்தில் நிறுத்த மனிதர் உங்களை வெறுத்து ஒதுக்கும்போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவரின் அருள் வரம் பெறுவோம். இன்றைய திருப்பலி வழியாக ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.